ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கோவை மதுக்கரையைச் சேர்ந்தவர் பத்மா, வயது 53. வழுக்குப்பாறை அரசு பள்ளியில் ஆங்கில ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். இவரது கணவர் இறந்துவிட்டார். ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். செவ்வாயன்று காலை 11 மணிக்கு ஸ்கூட்டரில் வழுக்குப்பாறை பள்ளிக்கு புறப்பட்டார். ஆனால் பள்ளிக்கு போய் சேரவில்லை. பள்ளியிலிருந்து தகவல் வந்ததும் அவரது பிள்ளைகள் பதறிப்போனார்கள். உடனடியாக மதுக்கரை போலீசில் மகனும் மகளும் புகார் அளித்தனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தேடத் துவங்கினர். இதனிடையே மதுக்கரை அருகே உள்ள நாச்சிப்பாளையம் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கில் பெண்ணின் சடலம் பாதி எரிந்த நிலையில் கிடப்பதாக போலீசுக்கு தகவல் வந்தது. போலீசார் விரைந்து சென்று பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அருகில் ஸ்கூட்டர் கிடந்தது. அதை வைத்து பத்மாதான் என்ற முடிவுக்கு போலீசார் வந்தனர். பத்மாவின் மகன் உடலை அடையாளம் காட்டினார். சந்தேக மரணம் என்ற அடிப்படையில் மதுக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். பத்மாவின் மகள் வழக்கறிஞராக இருக்கிறார். அது மட்டுமின்றி குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதனால் கொலையா என்ற கோணத்திலும் விசாரணை நடப்பதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் கார்த்திகேயன் சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வு செய்தார். பத்மாவுக்கு பல பிரச்சனைகள் இருந்ததாக கூறப்படுகிறது. அதனால் விசாரணை முடிவில்தான் உண்மை தெரிய வரும் என்றார். வீடு இருக்கும் இடத்திலிருந்து சுமார் 400 மீட்டர் தொலைவில்தான் பத்மாவின் உடல் எரிந்த நிலையில் கிடந்திருக்கிறது. வீட்டிலிருந்து பள்ளிக்கு பத்மா செல்லும் சிசிடிவி வீடியோவையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். வீட்டுக்கும் குப்பை கிடங்குக்கும் இடையில்தான் ஏதோ நடந்துள்ளது. இதனால் ஆசிரியை பத்மா பிணமாக கிடந்த இடத்தின் அருகே வசிக்கும் மக்களிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். இதில் இப்போது பல திடுக்கிடும் திருப்பங்கள் நடந்துள்ளது. எரிந்த நிலையில் இருந்த உடலை பத்மாவின் மகன் என் அம்மாதான் என்கிறார். ஆனால் அவரது மகள் அம்மாவாக இருக்காது என சந்தேகப்படுகிறார். இதனால் குழப்பமடைந்த போலீசார் பத்மாவின் மகனிடமிருந்து டிஎன்ஏ சாம்பிள் எடுத்துள்ளனர். அதனை எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணின் டிஎன்ஏவுடன் மேட்ச் ஆகிறதா என ஆய்வுக்கு அனுப்பியுள்ளனர். ஆய்வு முடிவுகள் வந்த பிறகே ஆசிரியை பத்மா மகளின் குழப்பத்துக்கு விடை கிடைக்கும். அதே நேரத்தில் போலீஸ் இன்னொரு கோணத்தில் அப்பகுதி முழுக்க சல்லடை போட்டு விசாரித்தனர். ஆசிரியை பத்மா மாயமான நாளன்று காலை 10:50 மணிக்கு தனது வீட்டில் அருகே இருக்கும் ஒரு பெட்ரோல் பங்குக்கு சென்று சில்வர் பாத்திரத்தில் பெட்ரோல் கேட்டிருக்கிறார். பங்க் ஊழியர்கள் தர மறுத்ததால் மற்றொரு பங்குக்கு சென்ற பத்மா தனது ஸ்கூட்டிக்கு 100 ரூபாய் கொடுத்து பெட்ரோல் போட்டுள்ளார். இன்னொரு வண்டிக்கு பெட்ரோல் போட வேண்டும் என சில்வர் பாத்திரத்தில் பெட்ரோல் வாங்கி சென்றுள்ளார். இதுகுறித்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். டிஎன்ஏ ஆய்வு ரிப்போர்ட் வந்த பிறகே வழக்கின் நகர்வு குறித்து தெரியவரும் என கூறினர்.